அம்மா அம்மா உன்னை கட்டி அணைத்து பாராட்டலாம் என்று நினைக்கிறேன்.
என்னம்மா உங்க மனசு துரத்தி ஆகிட்ட?
ஆமா,
என்னது
உன்னை கட்டி அணைத்து பாராட்டலாம் என்று நினைக்கிறேன்.
அப்படி கூட பாராட்டுவாங்க அண்ணா ஊர் உலகத்துல?
நாட்டியம் அவ்வளவு பிரமாதமாக இருந்தது. ஆமா, பிரமாதமாக இருந்தது.
அப்படி கூட பாராட்டுவாங்க.
நான் ஆட்டுவேன் அம்மா, நான் ஆட்டுவேன், சூப்பராக ஆட்டுவேன்.
ஏச்சி
பரவாயில்ல, உன் மேலே சூப்பராக என்ன, உன் மேலே கீ கீன்னு கிச்சா, உன் மேலே டான்ஸுன்னா அதான்டா டான்ஸ்.
எத்தனைடா உங்க அம்மால?
மாமா புது மாடல் மாப்பா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புது மாடல் போயிங்குது போ.
எங்க அம்மால இழுக்கிறதா மாடல?
மோ புது மாடல்மா.
மாடல்.
ஆ, எவனா சண்டை வந்தனாலும் போய் போடா வாடலாம் கேட்கறதுக்கு இல்லை. நம்மளு நம்மளு என்ன நம்மளு புது மாடல்.
இன்னொரு முறை எங்க அம்மால இழுத்துனா உங்க ஒப்பனையும் இழுப்பேன்.
ஈசுமா சும்மா தான் வெறுப்பா உட்காந்துக்கிறான். ஈசுமா அவனா ஜாலியாக இருக்குடா.
என்னங்க இப்படிலாம் பேசுறாரு?
நான் அவன் தான் பேசுவேன், தமிழ்லேயே பேசுவேன்.
சரி.
ஆ, அப்போ அவங்க ஆங்கிலத்தில் பேசுகிறாங்களா?
ஆ ஆ என்ன தேர்றல
என்னம்மா தர்ற?
ஐயோ காணுமே
என்ன என்ன ஆ என்ன காணா
என்ன காணும்?
பணங்க.
பணமா ரோஜ் பணம் காணுமா?
பணமா?
Oh my God, oh
ஆமா.
கத்தினு போற?
my God, காலம் மாறிவிட்டது, காலம் மாறிவிட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பணத்துக்கும் கால் மாலத்திற்கும் அது பாத்ரூம் போயிருக்கும் வரும்,
ஆளு முளைச்சிருக்கு.
என்னப்பா பணத்துக்கு காலு முளைச்சா பாத்ரூம் வரும்.
பாத்ரூம் போயிருக்கும் வரும். மோ எது முளைக்கிறதோ பாத்ரூம் போயிருக்கும் நோட்டு.
பாத்தீங்களா எப்படிடா பணம் பாத்ரூம் போவோம்?
என்ன போமா பணத்தில் யாருக்கிட்ட?
காந்தி தாத்தா
காந்தி தாத்தாக்கு வராதானா? அவர் போயிருப்பார், எவ்வளோ நாள் தான் அடக்கி நிற்பார், போயிருப்பார், வருவார். ஆனால் ஒரு நாள் எங்கிட்ட வந்து தேம்பி தேம்பி அழுகுறா தெரியுமா?
தாத்தாவுக்கு அடி வரோம். என்னன்னு
ஏய், உங்க எல்லாருக்கும் நான் நல்லது பண்ணேன்டா, என் வீட்டுக்காடா பண்ணேன், இந்த இந்தியாவுக்கே நான் நல்லது பண்ணேன்டா. சாப்பிடாத கூட இருந்திருக்குண்டா, அங்கங்கே உண்ணாவிரதம் இருந்துக்குண்டா. இதெல்லாம் இந்த உங்களுக்கு நான் வாங்கி கொடுத்தனா வெள்ளைக்காரங்கிட்ட இருந்து. என்னை ஏன்டா அப்படி பாடாப்படுத்துறீங்க? என்ன தூய்மை உண்டியில போறீங்க காற்று இல்லாத இருக்கிறேன்டா, என்ன தூய்மை பேங்கில் போறீங்க கட்டி கட்டி போட்டுறான்டா. டேய் என்ன தூய்மை ஒயின் ஷாப்பில் போடுறீங்க, எனக்கு அசிங்கமாக இருக்கிறா ஒயின் ஷாப்பில். டே அது இல்லாத பொம்பளைங்களாம் தூக்கி இங்கே வச்சுக்கிறீங்க, எனக்கு அசிங்கமாக இருக்குதுடா. அவன் தலையில் அச்சின்னு ஒரு நாள் ஐயூரா தேம்பி தேம்பி அந்த நோட்டே தலையில் கீஞ்சி போச்சு.
அழுவாரு.
ஏன் கிழிஞ்சிடுச்சு?
அவர் ஐதாரு நோட்டு நஞ்சு கிஞ்சிச்சு.
அட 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 உங்க அம்மா தாலி அறக்கும்.
அர்த்தரு சுத்தமாக எங்கள் அப்பங்காரன் எனக்கு பிடிக்கல, வந்து அர்த்தரு வா வா.
ஐயா இவ்வளவு லென்த்தா பேசுறேன்னா இவன் தான் எடுத்திருப்பான்.
ஏய்,
லென்த்து ஆளை போட்டா பார்த்தா அவ பார்த்த உடனே ஆள் ஏற்றுருவா.
ஆமா
அப்படி அப்படி ஆள் ஆகும்.
அழுவா
நானாடா?
ஆமாம், தேவைப்பா லென்த்து கரெக்டா.
இல்லை, இவ்வளோ பேசுற, இவ்வளோ நீளமா பேசுற.
ஆ அதான் அவ்வளோ நீட்டாக உங்களுக்குலாம் தெரியுதா? அவளுக்கு மட்டும்தான் தெரியும் எவ்வளோ நீட்டு எவ்வளோ கம்மி பேசுறது.
ஆ ஆ ஆமா எனக்கு தான் தெரியும், உனக்கு தெரியவே தெரியாது.
இந்தா ஆமாம்,
ஒரு பாக்கத்துலாம் கிடையாது.
துட்டு வேணுமா?
அவர் ஏம்மா பாக்குறாரு?
ஆமா பின்ன உழைத்து வாழ வேண்டும், பிறர் உழைப்பில் மட்டும் வாழவே கூடாது.
ஏய் ஏன் ஏன் இரு இரு, ஏன்
அல்ல, ஒன்றும் இல்லை,
தலையில அடிச்சுக்கிற.
நிதானம்.
ஒன்றும் இல்லை. இந்த துட்டு வேணுமா?
ஆமா கேள்வியா?
அப்போனா நான் கேட்குற பதில் சொல்லணும். ஆமாம் ஆமாம்.
கேள்வியா? கேள்வி நீங்கள் எழுப்புகிறீரா இல்லை நான் எழுப்பட்டுமா?
இப்போ நான் எழுப்புறேன், முடியல நீ எழுப்பு கேள்வி.
ஏண்டா அங்கிருந்து இந்த ஊருக்கு எழுப்புறதுக்காக வந்தேன்.
மோ துட்டு வேணும்னா கேளு, இல்லைன்னா போ.
சரி கேளு.
ஆ அந்த புடிப்பா.
நீங்க ஃபர்ஸ்ட் நீங்க கேளுங்க, புரியுதுங்களா?
ஆ சைக்கிள் எத்தனை பேர் ஏற்று போவேன்? ஒரு சைக்கிள் மிதி வண்டி ரெண்டு சக்கரம் இருக்குமே, அதில் நீ எத்தனை பேர் ஏற்று போவ?
சைக்கிள்னா ஓ ஓகே. ஏத்திட்டு போவோன்னா உட்கார வச்சு ஏத்தி.
அது உன் சமாஜமா என் சமாஜம் பார்த்தலாம்.
என்னடா அடிக்கிற?
என்ன அடியில் கை வச்ச
ஆஹா ஒரு நான் மூணு பேரையும் ஏத்திட்டு போவேன்.
அந்த சைக்கிள் அடி மூணு பேர் ஏற்று போவேன்.
என்ன சேர்த்து மூணு பேரு.
மூணு பேர் ஏற்று போவேன்.
ஆமா.
உன் சாமாத்தியா தான் பைக்கில் ஆறு பேர் ஏற்றுவான், ஏமாந்தா ஏழு பேர் ஏற்றுவான்.
ம்.
அவன் சாமாத்தியம். ஆனா அதே சைக்கிள் நான் எத்தனை பேர் ஏற்று தெரியுமா?
எத்தனை பேரு?
உன் மேல பத்தொன்பது பேர் ஏற்றுமான். நான் ஒரு சைக்கிள் எவனும் ஏற்ற மாட்டான், ஆனா நாளைக்கு ஏற்றுவான்.
என்னடா தொடையில இந்த பார் விரலெல்லாம் நீட்டக்கூடாது.
அப்ப வேற எதுன்னு நீட்டுச்ச என்ன உங்களை பார்க்குறான்?
வேணாம் உங்க அம்மால அப்புறமா நான் வச்சு செய்வேன்.
நான் வைக்காதவே செய்வேன். கோஞ்சாமி கேட்டுக்கால் பதில்.
ஏங்க ஒரு பொய் சொன்னாலே பொருந்துற மாதிரி சொல்லணும்.
நான் உண்மையை சொல்றேன்.
டே ஓலப்பள்ளி எஞ்சா காலத்து பத்தத்துக்கு என்ன அங்க கையை காட்டிங்கிற?
அது ஆட்டோ தானே பெருசாகுது.
அவன் பேர் ஜீவாவா? ஏன்டா நல்லவங்க பேர்லாம் வச்சுங்கிற நீ? அமைதியா இல்ல ரெண்டு பேர்லாம் கைட்டிடுவேன் சக்காலத்தி பத்தது ஒண்ணு.
நல்ல வேலை பல்லோட போச்சு, வேற ஒன்றும் இல்லை.
ஏன் என்ன? ஏய் எப்படி ஏத்துவ?
சாரி
ஒரு பொய் சொன்னாலும் பொருந்துற மாதிரி சொல்லணும்.
சொல்றேம்மா, சைக்கிள் ஓட்டி மொத்தம் நான் ஒரு ஆள், நான் ஒரு ஆள்.
கரெக்டா சொல்லு கணக்கெல்லாம். ஆ இரு இருங்க, கணக்கு என்றது இல்லையா?
உன்னை எத்தனை பேர் ஏத்தணும்?
இரு.
மோ அது ஐயோ ஆங்கிலம்
என்னங்க? அடடா
காதுக்கு காதுக்கு தானே பார்க்குறாங்க.
காத்துக்கு தான் பார்த்தேன்.
ஆமா, அல்ல
உம்மால அவன் இவ்வளவு நடிக்கிறான்னா அவனுக்கு மேல நான் நடிக்க வேணாமா?
அவங்க எப்பவுமே பின்னாடி பார்ப்பாங்க, முன்னாடி தான் பார்ப்பாங்க, வச்சு பார்ப்பாங்க
முன்னாடி தான், பின்னாடி வீல் காத்திருக்கான்னு பார்க்கல.
அதெல்லாம் எனக்கு நான் ஏய் புறம்போக்கே.
பின்னாடி.
ஆ எதுல விட்டேன்?
அதான்
ஆ நீங்க ஒரு ஆளா? ஆ ஒண்ணு.
உன்னை எத்தனை பேர் ஏத்தணும்?
எத்தனை பேர் மொத்தம் சொன்னீங்க?
பத்தொன்பது பேரு.
அப்படின்னா பதினெட்டு பேர் வேணும்.
இன்னும் பதினெட்டு பேர் ஏத்தணும்.
ஆமா
முன்ன ஒரு ஒன்பது, பின்னாடி ஒரு ஒன்பது, ஒன்பது ஒன்பதான்.
பதினெட்டு பத்தொன்பது.
என்ன ஒரு சேத்தா உன் மேல பத்தொன்பது பேரை நான் ஏற்றி போக வேண்டி நாலு எத்தனை பேர் ஏத்தக்கிறானோ?
நீ ஏத்துவடா. டே டே பையா நீ ஏத்துவ.
ஓ my God. ஐயோ சித்தப்பா
நீயா ஏன் இந்த வேலை? நான் கேட்குறேன். உன்னையே ஒரு வண்டியில வேற ஒரு ஒன்பது ஏத்தின்னு வருது.
நல்லது.
நான் இது எடுக்கிறாங்கன்னு பார்க்குறேன்.
ஆ
ஐயா கொஞ்சம் அதை எடிட் பண்ணிடுங்க தயவுசெய்து.
ஏதா வேணாம் வேணாம்
அது இல்லை அதை எடிட் பண்ணிடுங்க.
வேணாம் வேணாம்
ஆ உம்மால அது வீடியோ நான் வாங்கி உம்மால கேஸ் போடுவேன்.
போடு, சந்தோஷமா ஏத்துக்கிறேன். ஒரு கேஸ் இன்னொரு கேஸ் போத்தனா அந்த கேஸை பார்ப்பான் கொஞ்சம் சாமி.
யாரா கேஸ்? நான் கேஸ் நான் யாரும் கை தட்டினது என்னடா?
யார் தட்டினாங்கன்னு எனக்கு தெரியும். இல்லை யார் தட்டினாங்கன்னு எனக்கு தெரியும்.
யாரு?
அவன் எதுக்கு தட்டினான்னு எனக்கு தெரியும்.
ஏன்
கைக்கு தட்டுறான்.
இங்க வாய் நான் தட்டா?
நீங்க என்ன தட்டுவீங்கன்னு எனக்கு தெரியும்.
ஆ ஐயா இன்னொரு முறை வாய்ப்பு கொடுங்க.
ம் வாய்ப்பு இல்லை. தேங்காய் பூவே தரோம்.
அம்மா நீயே போடுப்பா. ஐயா போடுங்க.
போடுப்பா, சொப்புல போடுப்பா, போடு சொம்புல போடு.
ரொம்ப ஐயோ ஆ இந்த மாதிரிலாம் பேசக்கூடாதுங்க. என்ன பேசணும் ஏது பேசணும்? எவ்வளோ பெரியோர்கள் ஆன்றோர்கள் சான்றோர்கள்லாம் இருக்காங்க.
உன்னை போன்றவர்கள் வரலையா?
ஏன் அப்படி யாரும் வரல? இல்லைங்க.
சரி,
வந்துக்கிறாங்களா யாருன்னா? எனக்கு தெரியுது இல்லையா உங்களுக்கு தெரியுதுங்க. அதனால முக்கியமா சொல்றேன், வயசுல பெரியவங்களா இருக்கு. அந்த ஜீவன் என் ஜாண்டு கொஞ்சம் இதை அடங்க மாட்டேங்குதுமா. யாருக்கா?
அதனால குட்டி கொஞ்சம் அமைதியா இருடா டேய். அந்த கேள்வி அமக்கல மாட்டேங்கிறாமா அவன். அதனால எவ்வளவு பெரியவர்கள்லாம் இருக்கிறாங்க, என்ன பேசணும் ஏது பேசணும், வயசுல பெரியவங்க இருக்கிறாங்கன்னா என்ன நம்ம நம்ம கத்துக் கொடுக்கணும் நல்ல விஷயத்த மட்டும். எதுக்காக வாழ்றோம் அந்த சமுதாயத்துல வாழ்றேன்னா முக்கியமா ஒழுக்கமா. என்னடி நான் ஒழுக்கணும்னு நெஞ்சு வலி வருது அவனுக்கு.
எப்பவுமே ஹார்ட் அட்டாக் வந்து அவனுக்கு உடனே தண்ணி கொடுக்காதீங்க. ஏற்கனவே அடிச்சுங்க இது போய் அடிச்சுன்னு போயிடும். ஃபேன் போட்டு விடுங்க. அப்படி வெளியே பார்த்தீங்கன்னா குட்டாத்தி வித்துருங்க. அதுல சுத்தி நின்று சாவடிச்சுட்டாருங்க. அவனை தண்ணி விடுங்க, அவன் பாய்ச்சுவான்.
சரிப்பா சரிப்பா.
அப்பா அப்பா
சரி, அவங்க ஒழுக்கத்தை பத்தி பேசினா உனக்கே ஹார்ட் அட்டாக் வருது.
ஆ அவங்க பக்கத்து சீட்டில் நான் தானே கேட்குறேன்.
ஐயா கொஞ்சம் ஞாபகத்துக்குங்களேன், என்னப்பா நெஞ்சு வலிலாம் வருது?
ஆ ஆமாம், அதான் வரும்.
ஏன் நான் ஒழுக்கணும்னு உனக்கு நெஞ்சு வலி வருது?
உன் பக்கத்து சீட்டில் நான் தானே கேட்குறேன்.
உன் மேல நெஞ்சு வலி வராது.
ஆ அந்த வழி வந்துச்சுமா. எப்பா நீ சொல்லி அடிக்கிறதுல பெரிய ஆளுமா, ஆனா கிள்ளி பார்த்து அடிக்கிற பாரு.
ஐயா வரேங்க, இன்னொரு முறை வாய்ப்பு கொடுங்க. ஆமா ஐயா, இன்னொரு முறை எனக்கு வாய்ப்பு கொடுங்க
கண்டிப்பா வாய்ப்புண்டு.
இல்ல தேங்காய் பூவா தரேன் போ.
ஐயா, நான் சென்று வருகிறேன்.
ஆகட்டும் ஆகட்டுமா, போயிட்டோமா?
ஏய் என்னடா இப்படி சொன்னா அப்படி அனுப்புற, அப்படி சொன்னா இப்படி அனுப்புறா?
ஏய், என்னடா எப்ப பாரு போன் பண்ணு.
முதல்ல வத்தம் சொத்துமா அமிச்சா சரின்னு சொன்னான். இப்போ என்னடா உனக்கு குண்டா ஒன்று அமிச்சிடாது இல்லாத எல்லாம் கேக்குதா?
ஏய் டேய் கேப்பண்டா,
ஏய் ரூல்ஸ் சரியில்லை, திட்டமா பார்த்துக்கிட்டுவா.
அப்படி எவன் தான் அதுல போன்ல கிடக்கு கூட.
அது அது பேட்டரி போயே நாலு நாள் ஆச்சு.
ஏங்கா இதுல சிம் கார்டே இல்ல,
பேட்டரியே இல்லைன்ற சிம் கார்டு
பூ போனா
பாசுறான்.
டேய் டேய் டேய், எடுத்து போடுற ஜென்மத்தை மரியாதையை கேட்டு வாங்குற இந்த அசிங்க தேவையா உனக்கு?
சிம் இல்லாத போன் பேசுறேடா டே புறம்போக்கு.
அசிங்கமா இல்லை இது?
இல்லை எனக்கு என்ன ஆச்சுங்க, அதெல்லாம் விடுங்க.
சரிப்பா, நீ போயிட்டு வாமா.
எடுத்து போடுறான்.
இந்த பொழப்பு ஏன் பாக்குறேன்?